குட்டித்தக்காளி புளிசேரி. நாங்கள் நாகர்கோவிலில் இந்த மணத்தக்காளியை குட்டித்தக்காளி தான் சொல்லுவோம். இந்த மணத்தக்காளி பழுத்ததுக்கு அப்புறமா பார்க்குறதுக்கு கொஞ்சம் தக்காளி மாதிரியே இருக்கும், உள்ள சீடெல்லாம் இருக்கும். இந்த மணத்தக்காளி நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் புளிசேரி, அதாவது மோர் குழம்பு பண்ணலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக துருவின வெள்ளை தேங்காய் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் போல் பச்சரிசி. இது ஆப்ஷனல் தான், பட் பச்சரிசி சேர்த்து அரைச்சி பண்ணும்போது நமக்கு கிரேவி, அதாவது மோர் குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். அரிசி சேர்த்த மாதிரியும் தெரியாது. கூடவே காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, 2-3 பல் பூண்டு, கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர், கடைசியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மோர் குழம்புக்கு கடைசியாக தயிர் சேர்ப்பாங்க. பட் அப்படியும் சேர்க்கலாம், இப்படி அரைச்சும் சேர்க்கலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி, தண்ணி ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஸ்டவ்வில் வச்சு லைட்டாக கொதிக்க விடலாம். இந்த மோர் குழம்பு நல்லா தளதளன்னு கொதிச்சிடக்கூடாது, லைட்டாக ஒரு கொதி தான் வரணும். அதாவது பபுள்ஸ் மேலே வந்தாலே போதும். நல்லா கொதிச்சிடுச்சுன்னா நமக்கு டேஸ்ட்டு சுத்தமாக இருக்காது. அவ்வளோதான். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கேஸில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக எண்ணெயிலையும் தாளிச்சு கொட்டலாம். ஆனால் நெய் வச்சு பண்ணும்போது இந்த மணத்தக்காளி புளிசேரி, அதாவது மோர் குழம்பு டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். நெய் சூடானதும் அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் அதில் கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரே ஒரு மிளகாவத்தில் இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் மணத்தக்காளி சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். மணத்தக்காளி நல்லா வறுபட்டதும் கலர் சேஞ்ச் ஆகி கடுகு மாதிரி போட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இந்த தாளிப்பை அப்படியே மோர் குழம்புல கொட்டிடலாம். அவ்வளோதான். சுட சுட ஒயிட் ரைஸ் கூட சர்வ் பண்ண வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மோர் குழம்பு மாதிரியே நான் மாம்பழ புளிசேரியும், அதாவது மாம்பழ சம்ச்சோரியும் சொல்லுவாங்க, அதுவும் செஞ்சு இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம SRV கலக்கல்ஸை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.